இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வீடியோ வந்திருக்கேன். அந்த ஒரு வாரமாக எனக்கு உடம்புக்கு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் பிஸியாக ஆகிட்டேன். ரொம்ப கொஞ்சம் வேறு வேறு சேனலில் நடிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். யாரும் தப்பாக நடந்துக்கிறேன். நிறைய பேர் ஃபோனும் போட்டீங்க, என்ன ரவி என்ன வீடியோ போடலை போடலைன்னு சொல்லி. இன்றைக்கி தான் ஆரம்பம். இது கீரை தெரியாதவங்களுக்கு இது சொல்கிறேன். கீரை தெரியாதவங்க யாருமே இல்லை. கீரையோட மருத்துவ குணம் நம்ம சொல்லவே வேண்டாம். டெய்லி ஒரு கீரை சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஒரு பீஸாக கீரை குழம்பு கீரை பொரியல் வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீரை கீரை, ஏய் இப்படி படுத்துக்கிற வியாபாரம் எப்படி? ஒரு மூதேவிதே வரும். ஏ என்ன அப்படி வியாபாரம் பார்க்குற இடத்துல வந்து இப்படி படுத்துக்கிட்டு வீட்டுல ஓட படுக்காம ஏன் உசுர உசுர வாங்குற?
உனக்கு துணையா இருக்கணும் கொஞ்சம் வந்தாங்க.
ஆமா எனக்கு துணையா இருக்குன்னு கொஞ்சம் நீ கொஞ்சம் வேண்டியது.
இப்படி பேசுற
எப்படி பேசுறாங்க?
மனுஷனை போய்கிட்டு நொய் நொயின்னு பேசிக்கிட்டு இருந்தா என்ன?
ஆமா நொய் நொயின்னு நான் பேசுறேன். வியாபாரம் பாக்குறது இப்படி படுத்துக்கிறந்த விக்கிமா சொல்லு. ஏ லட்சுமி வருவாளா, சீதேவி வருவாளா சொல்லு? மூதேவிதான் வருவா. உனக்கு போய் வாங்கப்பட்டு நான் எப்படி செல்லம்மா பிறந்த மக.
ஒன்றும் நினைக்காத.
கீரை விற்க வந்தேன், ஊருக்குள்ள கீரை விற்க வந்தேன். அந்த கீரை விற்கிறவனை நம்பி எங்க அம்மா இல்லாத டயத்துல கீரை வாங்கி அப்படியே கணக்கு பண்ணி என்ன லவ் பண்ணி கூப்பிட்டு வந்து நீ ராணி மாதிரி தோட்டம் கீரை தோட்டமா நிறைய இருக்குண்டியா. அப்புறம் கல்யாணம் முடிச்சு வந்த பிறகு சொல்லிட்டு கீரை தோட்டமா நிறைய பேருக்கு நம்மளது இல்லைன்ற எனத்தை பேசுவேன். ரெண்டு பிள்ளையும் பெத்துட்டு. ஆமா எப்படி தூங்குறியா பாரு. இல்லையே அங்கிட்டு வீட்டுல போய் பாடு பேருக்கா?
தெருவில் உட்காந்து ஏதாவது கேவலப்படுத்தாம பேசாம
ஆமா உனக்கு கேவலம் என்னன்னு தெரியுமா முதலாவது?
ஊரே கூவி கூவி ஒன்பது.
ஆமா இல்லாட்டி உங்க குடும்பத்தை பத்தி உன்னைய பத்தி ஊருக்கே தெரியும். கீரை என்னம்மா ஒரு சனத்தை காணோம் இன்னைக்கு திங்கக்கிழமை சந்தைன்னு கொண்டு வந்துக்குவாரு. இன்னும் நாலே நாலு வெட்டுருக்கு வித்தா கம்முட்டு வீட்டுக்கு போலாம். நல்லது தெரியாத கழுவியா ஒரு உள்ள வருது. அது என்ன இப்ப என்ன இப்ப செம்மாளத்துல வர. ஏம்மா கீரைம்மா கீரை.
ஃப்ரைட் ரைஸா? நான் வாங்கிட்டு வரேன்ப்பா. சாயங்காலம் வரும்போது ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரேன் உனக்கு. இந்த போற இது என்னன்னு தெரியல, இது என்னமோ பச்சை பசேர் இருக்கு.
உம்
வெயில் அடிக்கிற கண்ணுக்கு அப்படி தெரியுதா? ஆமா பச்சையாதே இருக்கு.
பச்சை பச்சையா இருக்கா?
இது என்ன பாட்டி?
தாய் வாங்குதாய், நல்ல கீரை தாய், மகாலட்சுமி.
மகாலட்சுமி என்ன இன்ன வரைக்கும் முடியலண்டா. நீ பாடு, நாங்க வித்து கொள்வோம் தெரியும். நீ பாடு, அமீக்கிட்டு பாடு. என்னதுமா பச்சை
இது என்ன அது பச்சை பசேன்னு இருக்கு, நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு. என்ன கீரையை பார்த்தது இல்லையா?
ஆ ஓ, இதுதான் கீரையா?
என்னங்கடியே என்னமோ அதிசயமா பேசிக்கிட்டு இருக்க.
வாங்கு தாயி, நல்ல கீரை தாயி.
ஏ பாருடா, அது தெரியும் எங்களுக்கு தெரியும். நீ உன் வேலையை பார்த்துக்கு பாடு. இன்னும் இன்னும்
தம்பி வைடா, உனக்கு வரும்போது ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரேன். இது என்னமோ இருக்கு, பார்த்துட்டு வரேன் போரு.
ஆமா ஃப்ரைட் ரைஸ் என்னது?
அதுவா அந்த ரோட்ல வச்சுட்டு ஆஹ் அது எவ்வளவு டேஸ்டா
இந்த இந்திக்காரங்க சட்டியில் டொக்கட டொக்கடன்னு அதைத்தானே.
ஆஹ் இது இது தெரியாதா?
ஆ இது கீரைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்படி இருக்கும்னு தெரியாது எனக்கு.
அப்புறம் எப்படி இருக்கும்? நீ நீ என்ன நினைச்சிருப்ப? எப்படி இருக்கும்னு நினைச்சதா?
நாங்களும் ஆன்லைன்லயே போட்டு
அது தெரியாது, நம்ம தான் சொல்லி கொடுக்கணும் கீரையை பத்தி.
கீரைன்னு ஆன்லைன்ல போட்டுருவோம், அவங்களே சமைச்சு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, சாப்பிட்டுக்குருவோம்,
ஆஹ்
தாய் என்ன
அவ்வளவுதான்.
அவங்கள
தாய், எந்த ஊரு, என்ன நல்ல பிள்ளையா இருக்கு, நம்ம பிள்ளை மாதிரியே இருக்கு.
நீ படு, நீ நீ படுக்கணும்டே, நான் எந்திரிச்சு போற முடியா? நீ விடுறியா?
எதுக்கு
இது
இல்லப்பா, நான்
தாத்தா வஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் தெரியல. இன்னார வரைக்கும் தூங்கி கிடந்தியாம்மா. இவன் இவன் தாத்தான்ற
ம்
தாத்தா இல்லப்பா.
தாத்தன்னா காது விழுகல பத்தியா? கேளு, நீயே பேசு
சொல்லு சொல்லு சொல்லி ஏவரத்துக்கு கோச்சுக்க, அது மூலியம் கோச்சுக்காத.
பேசு, நீ பேசு. தாத்தா இல்லன்ட்டனமா?
நம்ம பிள்ளை மாதிரி இருக்கு, கொஞ்சம் லட்சணமான பிள்ளையா இருக்கு, வச்சுக்கிட்டே இருக்கு.
ஆஹ் இன்ன வரைக்கும் கை வலிக்குது கால் வலிக்குது படுத்து கிடந்தியா.
இங்க ஒரு
இப்ப இந்த எந்திரிச்சு இன்னார பொம்பளை பார்த்தோன்னு எந்திரிச்சு உக்காந்துறியா?
அப்படி சொல்லாத தாத்தா.
ஆஹ் நம் நீ இப்படித்தான் நிறைய பேர் நானும் நம்பிட்டேன். சரி பாடு, நான் படுத்து படுத்துக்கிறேன்ப்பா.
சரி இது என்னதுன்னு சொல்லு.
உன் மூஞ்சில அப்படி எழுதி விட்டுருக்கு.
என் மகனுக்கு வேற நான் ஃப்ரைட் ரைஸ் வேற வாங்கிட்டு
என்னம்மா கீரைம்மா? இதேம்மா பருப்பு கீரை.
ஆ
ஆஹ் பருப்பு கீரை ரெண்டு வகை, சிறு கீரை ரெண்டு வகை. இது என்ன இது என்ன கீரையா?
அது பாலக்கீரை.
பாலக்கீரை. இதெல்லாம் அம்புட்டு உடம்புக்கு சத்து முடி. இதெல்லாம் சாப்பிடணும்மா. ஃப்ரைட் ரைஸ் கிரைட் ரைஸ் வாங்கி கொடுத்துருக்கு கீரை என்ன?
அது எம்ஜிஆர் எம்ஜிஆர் இந்த கீரை சாப்பிடுவாரு சொல்லி
ஆஹ் இவர் தான் டெய்லி எம்ஜிஆர் கீரை சமைச்சு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு.
எம்ஜிஆர் இருக்கா, அதனாலதான் அவர் வேகமா போய் சேர்ந்துட்டாரு.
ஆஹ் ஏன் கேக்குற நல்ல மனுஷன். இந்த இப்படி ஆளால இப்ப இப்படி ஆளுகெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காள். எம்ஜிஆர் மூஞ்சிய பத்திருப்பியா, மொகரைய பத்திருப்பியா? தங்கமான மனுஷன். அம்மாவெல்லாம் கீரை இல்லாம சாப்பிடாது. நம்ம முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா என்ன வந்துட்டு அந்த அம்மா செத்துச்சு, தமிழ்நாடே கெட்டு கீரை வித்து நடுத்தருவில் உட்காந்துருக்க.
ம்
நம்ம பெத்ததாகி போனது மாதிரி உட்காந்துருக்க இன்னைக்கு.
சரி இதெல்லாம் என்ன எல்லாமே பார்த்தா என்னமோ இந்த இந்த தெருவுல முளைச்சு கிடக்கும் பாரு, அந்த இலதலை மாதிரி இருக்கு, இதை கொண்டு வந்து கீரை இருந்துகிட்டு இருக்கீங்க, நாங்க எப்படி நம்புறது?
என்ன எனக்கு நம்புனா வாங்கு, நம்பலன்னா போ.
ம்
நான் அந்த டெஸ்ட் பண்ணியா கொடுக்க முடியும் உனக்கு? என்ன கீரை எப்படி இருக்குன்னு இருக்க? நீ எந்த ஊரு?
இதெல்லாம் சாப் கீரை வாங்க சொல்றாரு அப்பதான், அந்த கீரையை வாங்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாரு.
குத்து விடுவே குத்தி. உன்னால நான் தெருவுல கீரை வித்துக்கிருக்கே, கோடீஸ்வரி மகன் நானு.
ம்
இந்த களவாணி பயலுக்கு வாக்கப்பட்டு
ம்
வந்த இடத்துல வந்த பிள்ளைகிட்ட இப்படி
களவாணி பயலுக்கு வாக்கப்பட்டு நான் கேவலப்பட்டு கீரை வித்துக்கு இருக்கேன் மகளே.
ம்
வா இப்ப பாலக்கீரை வாங்கி இப்ப கீரை இப்படி தாத்தா இருக்கேன்.
இதெல்லாம் எப்படி சமைக்கிறது?
இது எப்படி சமைக்க? வீட்டுல இப்ப உங்க அப்பா தாத்தா இருக்காங்கல்ல, அவங்க அம்மாட்ட கூடு.
இருக்காங்க, அவங்களுக்கே இந்த கீரை தெரியுமான்னு தெரியலையே.
ஆஹ் எந்த ஊர் நீ?
நான் வேற தேனிதே.
தேனிக்காரி மாதிரி தெரியல நீ.
அப்புறம்
தேனிக்காரியில யாரு அப்படி சம்மாளம் சேருக்கு பேச மாட்டாளுங்களே. எப்போ நல்ல பிள்ளையில வெளியூர்ல இருந்து குடி வந்திருப்ப எனக்கு கிராமத்துல இருந்த அவன் கிராமத்துல வந்து பத்து ரூபா சம்பாரிச்சேன்னு அப்படியே என்னமோ தெரியாதுன்னு இருக்கிற.
ஆ ஆமா,
எனக்கு கையால வலிக்கல நீ பாடு, எனக்கு அது கையால அமைக்கி விட்டுக்கு இருக்க.
எதுக்கு இப்படியே வஞ்சுக்கிட்டு இருக்க? அவர் நல்ல மனுஷன், எப்படி உனக்கு கையால அமைக்க கொடுத்துருக்காரு?
ஆமா ஆமா, நல்ல மனுஷன், நல்ல மனுஷன் தான். எனக்கு நான் எப்பேற்பட்டது எனக்கு தானே தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
ம் உன்னெல்லாம் அப்படி நிழல்ல உட்கார வச்சு உனக்கு இப்படி கீரை வித்து கொடுக்குறாரு, நீ
பாதுகாப்பு.
ஆமா, நிழல்ல உட்கார வச்சு தெருவுல கீரை வைக்கிறது பெருமைதான்.
அவரை வஞ்சுக்கிட்டே இருக்க.
அதெல்லாம் நல்லா
இன்னும் ஒரு டீ கூட வாங்கி தரல காலைல போய் வரிச்சு எடுத்துட்டு
இரும்பு வேற வருது, தண்ணி சேரலம்மா. இங்கிட்ட என்னமோ ஒரு பக்கம் கீரை வைக்க போய்
ம். இப்ப நீ சொன்ன இந்த கீரை எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு இப்ப இருமிக்கிட்டு இருக்க.
அங்க வயசான
ஏமா அதுக்கும் வயசு இருக்குல்ல, தண்ணி சேராதுக்கும் கீரை சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு? இப்படி கீரை வகையா சாப்பிட்டு தான் இன்னும் நாங்களும் அப்படி இருக்க உடம்புக்கு.
இதெல்லாம் அந்த காலத்துல ஆதிவாசியை சாப்பிட்டது தானே, இப்ப போய் எங்களை போய் சாப்பிட சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்புறம் நீ நல்லா ஆதிவாசி, இதே ஆதியில வந்தவங்க ஆதிவாசியா உனக்கு?
ம். இப்ப போய் இதை யாரு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
அப்புறம் இப்படியே அவளை கொண்டு போய் தின்னு.
இந்த என் மகன் போன் போட்டேன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி கொடுப்பேன்.
ஏன் பொம்பளை வள வள வளன்னு பேசிட்டு இருக்கேன்?
ஏ ஆத்து இப்ப கீரை வாங்க வந்த மாதிரி வரல, நீ பேசாம தூங்குடா கழட்டு பல.
நல்ல பிள்ளையாத்தான் இருக்கு, இடத்தும் அஞ்சு ரூபா குறைச்சு கூட எனக்கு கொடுத்து விடு.
அஞ்சு ரூபா கட்டு அஞ்சு ரூபா தானே, அப்புறம் அஞ்சு ரூபாய் குறைச்சு வேற கொடுக்குவா?
ஆ எடுத்து கூட கொடுத்து விடு, பாவம் போயிட்டு போகுது. ஒரு நாளைக்கு நம்ம நாளைக்கு
ஏ அவ கீரைய என்னன்னு தெரியாதுன்றாடா கழட்டு போல.
நம்ம தான் சொல்லி கொடுக்கணும்.
நீ விற்க வந்தே, நீ ஓசா கொடுக்க வந்தே ஆளுகளுக்கு.
ஏதோ நல்ல மனசை பார்த்து எனக்கு கொடுத்து விடு.
நல்ல மனசு நீ மூடிக்கிட்டு பாடு போ. இன்ன வரைக்கும் முடியலன்னு படுத்துக்கிறந்தியா. இப்ப நம்ம நல்ல மனசு அவனுக்கு, நல்ல மனசுக்கா பச்சு பிச்சை காசு யாருக்கும் போட மாட்டேன் குடியாரப்ப படுறா.
ம்.
பத்து நாளைக்கு புதுசா வந்து வாரு எங்க தெருவுல வந்து கேட்டுப்பாரு.
ம். சரி, இதை எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லி கொடு அத்தா.
ஆத்தே பெரிய
ஆ.
எம்மா நீ வாங்கவே வேணாம் போ. நீ அஞ்சு ரூபா கொடுத்து
இன்னொரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உட்காந்து பேசிட்டு போறேன்.
அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு நீ மட்டும் உசுரவே வாங்கிக்கிறதுக்கு நீ.
ஆ. ஆ.
ஆஹ்
என்னமோ தா தாத்தா சொல்றாரு.
எடுத்து போத்தா, எடுத்து போத்தா, எடுத்து போத்தா.
என்னமோ தெரியலடா உனக்கு, முதுகு பரபரன்னுது. என்ன முதுகுல நல்ல தேங்காய் எண்ணெய் தடவிக்கிட்டு அடிச்சு ஆம்பலேட் போட்டு விட்டுருவேன், கம்முன்னு இருந்துக்க.
இப்படிலாம் பேசாத தராங்க பொதுமக்கள் இருக்கிறப்ப இப்படிலாம் வீட்டுக்கார போய் பேசுவாங்க.
நீ பார்த்து தானே இன்ன வரைக்கும் முடியலன்னு படுத்து கிடந்தியா.
ம்.
அஞ்சு ரூபாய்க்கு வேற சும்மா விடுறியா? அதுல காடு வா வாங்குது, வீடு வீடு போ போகுது. பொம்பளைண்டா அப்படியே வாய வச்சு எவ்வளவு விட்டுறியாம்மா. என்னமோ நல்லா மணக்குது அம்மா. ரசம் ரெடியாம்மா? பக்கத்து வீட்டுக்காரம்மா என்ன வச்சாலும் கொடுக்கும் பாவம்.
அப்படியா?
ஆஹ் கீரைம்மா, இது பேரு தான் கீரை. நீ தெரிஞ்சு நடிக்கிறியோ தெரியாம மாதிரி கேட்கறது தெரியல.
ம்.
நல்ல பாசி பருப்பு நூறு கிராம் போட்டா போதும். இந்த கீரைக்கு பருப்பு கம்மியாத்தான் போடணும்.
ம்.
போட்டு நல்லா பத்து வெள்ளைப்பூடு, ஒரு இருபது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அள்ளி போட்டு நல்லா இந்த கீரையை நல்லா கழுவி பொடி பொடிசா நறுக்கி போட்டு நல்லா வேக விட்டு அப்படியே தண்ணியை வடிச்சுக்கிட்டு அப்படியே பருப்பறையை போட்டு கடைஞ்சி நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். என்ன வேற என்ன ஊற்றுனா வேற குழம்பு டேஸ்ட் மாறி போயிடும். நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சு அப்படியே சோத்துல ஊட்டி களிக்கி சோறுக்கு ஊத்தி சாப்பிட்டு பிள்ளைகளுக்கு நீ ஒரு ஒரு வாரம் நீ சாப்பிட்டு பாரு, அப்படி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆஹ் அப்படி இருக்கும், நல்லா இருக்கும்மா கீரை. சாப்பிட்டு பார்த்து கொண்டு போ, ஒரு நாளைக்கு வாங்கி போய் பாரு. என்னமோ நீ இப்ப நீ
எனக்கு என்னமோ இதை பார்த்தா ஏதோ
ஒரு வாரம் சாப்பிட்டுனா தக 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 தகன்னு எம்ஜிஆர்.
எனக்கு என்னமோ ஒப்பல.
ஆமா தக தக தகண்டு குட்டி பிடி பேச போறடா. தக தக தகண்டு நொட்டுது தக தகண்டு.
ஹலோ, வந்துட்டியாடி? ஆத்தா, நான் இவ்வளவு நேரம் உட்காந்துருந்தேல, என் ஃப்ரெண்டு பர்கர் பீஸா சாப்பிட போகணும்னு சொல்லி சொன்னா, அவன் வார்த்தைந்தே உன்கிட்ட இது என்னன்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். இதை போய் ஆமா.
பொழுது போகாம உட்காந்து பேசிக்கிட்டியாக்க.
என்ன மேடம் என்ன நல்ல வெள்ள நொல்ல வெள்ளண்டா? ஏ எந்திரிச்சு போடி போடி அங்கிட்டு போடி.
இந்த கீரை இது என்ன இதெல்லாம் யார் மனுஷன் சாப்பிடுவாங்களா? இதை போய் சாப்பிட சொல்லி அஞ்சு ஓவா வேற சொல்லிட்ட நீ எல்லாமும்.
போது போகாம இந்த நேரம் வரைக்கும் உசுரவே வாங்கியிருக்கா.
போ பேசாம.
போ பருக்குறும் குறுக்குறும் அங்கிட்டு போய் திண்டு தெரியும் போ போ.
இந்த வர்றேன்டி நான் அந்த வந்துட்டு வந்துட்டு இந்த வந்து சாப்பிடுவோம்.
நீ கூட எந்திரிச்சு போடா.
நல்ல வியாபாரத்தை கொடுத்து விட்டு
ஆமா நல்ல வார்த்தை. அவ பொழுது இன்னைக்கு தொண்டத்தை நீங்க சும்மாவே இருமல் உசுரவே வாங்கிக்கிருக்க. நீ இப்ப நல்ல பிள்ளையா எந்திரிச்சு இங்கிட்டு உட்கார்ற, இங்கிட்டு வேற ஒழுங்கு அதை கொண்டு போய் தெரு தெருவ வித்துக்கிட்டு வரலன்னு வை, உனக்கு இன்னைக்கு கஞ்சி சோறு கிடைக்காது. பட்டினியாத்த நடக்க முடியல, கால் வலிக்குதா? அப்ப இந்நேரத்துக்கு பல்லு இழிச்சு இழிச்சு பேசிக்கிருந்தா.
வியாபாரத்தை உனக்கு வித்து கொடுக்கலான்னு
ஆமா எனக்கு வியாபாரம் வித்து வித்து ஒட்டினேன் கழட்டு கூதி.
கொடுத்து விட்டுட்டாடி வியாபாரத்தை முடியுன்னு சொன்னேன்.
ஆஹ்
முடிச்சு வம்பா பேசிக்கிட்டு இருக்க பொம்பளை.
கொடுத்து விட்டு வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற?
நாம என்னமோ பண்ணி எனக்கு உடம்பு முடியாம நான் விட்டுக்கிட்டு
உடம்புக்கு முடியாம பாவம் என்ன வரைக்கும் நம்ம எந்திரிச்சு சொக்கிக்கு இருந்தா அப்படியே வாயில வச்சு ஒழுவு மாதிரி பேசிக்கிட்டு, தம்பியே கீரை வேணுமா?
எனக்கு
என்ன கீரை இருக்கு?
என்ன கீரை பார்த்தா தெரியல, கீரை பேரு கூட உனக்கு தெரியாம இருக்கு. நீ ஆஹ் பார்த்தா சரியான பட்டிக்காட்டு பையன் மாதிரி இருக்க.
கீரை பேர் தெரியுமா? என்ன விலை? என்ன விலை?
ஆஹ் அஞ்சு அஞ்சு ரூபாதாப்பா கட்டு.
என்ன விலை இந்த கீரை? அஞ்சு ரூபாயா?
ம்
யாரு வந்திருக்குது? யாரு உங்களை
இந்த மூட்டை கட்டி வச்சு
ஒரு பையன் வந்து கீரை வாங்கியிருக்க. ஆறு பூரா வாரம் பூரா சொல்லணுமா உங்கள்கிட்ட? உனக்கு கண்ணும் தெரியுது இல்ல. ஆஹ் பொம்பளை வந்தா மட்டும் கண்ணை நல்லா உத்து பாக்குறேன். அஞ்சு அஞ்சு ரூபா இப்ப பாலக்கீரை வாங்கி இப்ப முடிஞ்சிருச்சு.
எனக்கு சொல்லி அசிங்கப்பட்டு
ஊர்பட்டு நூறு கட்டு வச்சிருந்தேன், இன்னும் நாலே நாலு கட்டு இருக்கு, வாங்கிப்போ.
தம்பி ரெண்டு கட்டு இருக்கு, அப்புறாத்தி அள்ளிட்டு போயா.
ஆஹ் பூராத்தை அள்ளிட்டு போ. அப்ப மட்டும் முதல்ல பூராத்தை அள்ளிட்டு போ.
எத்தனை கட்டு இருக்கு?
ஏன் நாலு அஞ்சு ரூபா கொடுக்கவா?
இல்ல கட்டு அஞ்சு ரூபாடா, நாலு கட்டு அஞ்சு ரூபான்னு இருக்க.
நீ என்ன அங்க போய் போய் நாலு கட்டு அஞ்சு ரூபா இருக்காங்க, நீ கட்டு அஞ்சு ரூபான்னு இருக்க.
எங்க நாலு கட்டு அஞ்சு ரூபாய்க்கு தராங்க?
இந்த கடையில தான், இந்த கடையில தான் நாலு கட்டு.
எந்த கடையில? இந்த தெருவுல நான் ஒருத்திதே கீரைக்காரி, ஏங்கிட்டே அவங்கள்ட்ட பேச்சு பேசிக்கிறீங்க?
நீ நாலு கட்டு அஞ்சு ரூபா கொடு, அஞ்சு ரூபா கொடுத்து
நீ ஏன் இந்த பிள்ளை பேசி வாங்கி போன இந்த கீரை சாப்பிட்டு வகுத்தாலும் போகும் போ, எந்திரிச்சு பேதி வந்துரும் இந்த கீரை வெண்டியாக்கும் போ, எந்திரிச்சு போயிரு.
இதுக்கு தான் சொன்னேன் அப்பா.
கீரை வாங்க வந்தா நீ இந்த பச்சு பேசிட்டு இருக்க.
ஏன் போட அஞ்சு ரூபாய்க்கு நாலு கட்டு காப்பாங்களா கால்வாசி?
நாலு கட்டு அஞ்சு ரூபாய்க்கு பத்தாதா?
ஏண்டா ஏ ஒரு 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 இப்ப நீ அங்க இருந்து பார்த்து மூணு சோறு குடிச்சுக்க, அந்த உடம்பு கெட்டு போற எழுதிய சிகரெட்டை மட்டும் குடிச்ச முப்பது ரூபாய் ஒண்ணு எண்பது பத்து ரூபாயா?
இது எப்ப புடிக்கிட்டு வந்து காஞ்சி போய் கிடக்கு வேற விற்காம
இந்தா குடிச்சுப்புட்டு குடிச்சுப்புட்டு உனைய சாப்பிட்டு வச்சு உனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது.
அது ஐம்பது ரூபாய் கொண்டாந்துருப்பாரு. ஓம் பெருசன் மட்டும் வாங்கி வாங்கி கொடுக்க வச்சிருக்கு.
நீ ஏன் புருஷன் நான் என்னைக்கு வாங்கி கொடுக்க முடியும்? அங்கிட்டான்னு தெரியாம போய் வாங்கி கொடுத்துட்டியா?
அதே மாதிரி எல்லா பேரு.
ஆமா போதும் போ.
சரி கூட அஞ்சு ரூபாய் வாங்கிக்க.
அப்படிலாம் தர முடியாப்பா. நான் வீட்டுல ரெண்டு நாளைக்கு கூட களைஞ்சு குடிச்சு குடிப்போம், அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் கீரை தம்பி.
காஞ்சி வச்சு நீ வச்சுட்டு போ, கீழே போட்டு போயிருவ.
அப்படிலாம் இங்க பாரு தம்பி, அப்படி பேசாத தம்பி.
நான் அஞ்சு ரூபாய்க்கு தாரு, அஞ்சு ரூபா தாரு கொடு.
எங்களை மாதிரி ஏழைகளை விட்டு
அதான் அப்பாதான் சொன்னேன்.
சரி,
பேசாதீங்க. பெரிய பெரிய வியாபாரிகிட்டயே இப்போ இந்த பெரிய பெரிய நகை கடையில போய் பேசு பத்து ரூபாய் குறைச்சு கொடுப்பாண்டு, ஒரு ஜவுளி கடையில போய் பத்து ஐம்பதை குறைச்சு கொடுன்னு கேளு. இப்படி தெருவுல கீரை கிட்ட கிளை கிட்ட விற்காத விற்கிறவகிட்ட போய் நீங்க இப்படிலாம் வாங்காதீங்க, பாவம் இல்லையா?
நாலு ரொம்ப வெறும் தண்டா கட்டி வச்சிருக்க, தண்டா கட்டி வச்சிருக்க.
இல் நான் என்ன நான் எதை காட்டுக்கு போய் வயசான காலத்துல புடிங்கிட்டு வந்து எதை வித்துக்கிறீங்க?
சரி விடு, அஞ்சு ரூபாய் வாங்கிக்க நாலு கட்டுக்கு.
ஆஹ் நாலு வீட்டுல பத்து ரூபாய் கட்டாது தம்பி.
நாலு கட்டுக்கு பத்து ரூபாய் வாங்கிக்க, விடு விடு, சும்மா விடு.
ஆஹாப்பா நீ போப்பா, நீ வச்சுட்டு போ, நீ வச்சுட்டு போ.
நாலு கட்டுக்கு பத்து ரூபாய் வாங்கி.
ஆஹா அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஆஹா நான் விக்காட்டி கூட நான் வச்சுக்குவேன், அப்படி விலை குறைச்செல்லாம் கொடுக்க முடியாது. அதெல்லாம் தங்கத்து சமம் தெரியுமா? நாலு நாளைக்கு ஒழுங்கா.
நான் பெரிய மனுஷன் வச்சுட்டு வீட்டுக்கு போ.
நீ யாரு பெரிய மனுஷன்?
நாலு கட்டுக்கு பத்து ரூபாய்க்கு கேட்டுக்கிறேன்.
நான் பெரிய மனுஷன், எனக்கு சர்டிபிகேட்டா கொடுக்க வந்தேன், நான் பெரிய மனுஷன். வச்சுட்டு போ, வச்சுட்டு போ. நீ கீரை சாப்பிட வேணாம் போ. இந்த கண்ட கழுதையை போய் தின்னுக்க.
என்னப்பா கீரை வாங்க வந்தா நீ சும்மா பேசிருக்க.
இப்பத்தே ஒருத்தி இப்பத்தே ஒருத்தி செருப்படி வச்சுட்டு போனா, ஏய் வச்சுட்டு போ, வச்சிரு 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 வச்சிரு.
இப்படி விட்டு நாலு கட்டி நாலு கட்டு பத்து ரூபாய்க்கு எடுத்துட்டு போ.
இல்ல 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 கட்டுப்படி ஆகாது போ, கட்டுப்படி ஆகாது போ, நீ போ, நான் வித்துக்கிருவேன்.
கட்டுப்படி ஆகாது.
இங்க வாருப்பா பிள்ளை. அதான் அந்த பிள்ளை தங்கமான பிள்ளை வந்து
ஆமா அந்த பிள்ளை தங்கமான பிள்ளை கொண்டு போய் உரசி கொண்டு போய் அடகு வச்சுட்டு வா போ.
அது கொடுத்துருக்கலாம்ல.
ஏ போடா குத்தி பிடுவேன்.
இப்படி.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.